சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் கிருங்காக்கோட்டையில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெறும்.
ஓட்டிக்க.
பெரிய மாட்டிற்கு ஐம்பதனாயிரமும் சிறிய மாட்டிற்கு முப்பதனாயிரமும் கொடிப்பரிசாக வெள்ளாட்டு கிடாய் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
அட எடுத்து நல்லா பேக்கில் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கலாம். ஓடி
போடுமே போடுமே போடுமே. அண்ணே மைக் வண்டி போடுமே. அண்ணே மைக் வண்டி. சாரதிகள் கவனம், அடிவார மாடு சூட்டா இருக்கு. வழுக்கல் ரோடு, டயர் பத்திரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிங்கம்புணரி பழனிசாமி நாடார். அண்ணே டூலர் கொஞ்சம் வந்துருக்கிறேன், அடிவாரம் கொஞ்சம் வந்துருக்கிறேன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவதாக kottaiyur ஓலக்குடி.
தாங்கிக்கண்ணே தாங்கிக்கண்ணே, வழுக்கல்லண்ணே.
மூன்றாவதாக தம்பி பச்சைமணி உனக்கு சீட்டத்தனையா? மூணு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெட்டிவயல் தேவகோட்டை. நான்காவதாக கீழச்சவல்பட்டி முனீஸ்வரர். நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ரெண்டு
எங்க வழுக்கல் ரோடு, சாரதிகள் கவனத்திற்கு. வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கயிறு பத்திரம், கயிறு பத்திரம், கயிறு பத்திரம், கயிறு பத்திரம். ஐந்தாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன். ஆறாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற திரு நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள். சிங்கமனாரியா, அணைப்பட்டியா, கே கே பட்டியா, கானாடு காத்தானா, வெட்டி வயலா, புதுப்பட்டி கேரளாவா, ஐடிப்பட்டியா, விராமதியா. ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் kottaiyur பைரவ சுவாமி துணை சோழையாண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி அருண். இரண்டாவதாக சிங்கம்புணரி பழனிசாமி நாடார் நினைவாக கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக விராமதி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ எல் சுப்பிரமணியன் ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சான். நான்காவதாக புதுப்பட்டி கோபாலி அம்மன் சாமி துணை மருதப்ப சாமி துணை கேரளா எஸ் எஸ் பிரதான் ஓட்டி வருகின்ற சாரதி அருண். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி ரஞ்சித் தர்சன் கே கே பட்டி பாலா கேட்டரிங் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயபான். அண்ணே அண்ணே டூலர் தயவு செஞ்சு வந்துருங்கண்ணே, டூலர் தயவு செஞ்சு வந்துருங்கண்ணே. ஏழாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக கண்ணங்கோட்டை விட்டு இருக்கிறது. ஏழாவதாக ஐடிப்பட்டி தாத்தப்பன் பாலமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை ஜி தேவா. ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகளை முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுப்பட்டி கோபாலியம்மன் சாமிதுணை மருதப்ப சாமிதுணை கேரளா எஸ் எஸ் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி அருண்.
ஓட்டிக்கப்பா.
இரண்டாவதாக kottaiyur kottaiyur வைரவ சாமி துணை கானாடு காத்தான் சோலையாண்டவர் துணை நாகலிங்கம் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருண். மூன்றாவதாக மூன்றாவதாக விராமதி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ எல் சுப்பிரமணியன், பெங்களூரை சேர்ந்த செல்வ ganapathi ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக அணைப்பட்டி ரஞ்சித் ரக்ஷன் கே கே பட்டி தரண்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயபால்.
அண்ணே பச்சை கொடியில சமோசா வைக்க போறாரோ?
நான்காவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக
பச்சை கொடியில சமோசா வைக்க போறாப்ல.
ஐனிப்பட்டி தாசப்பன் பாலமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜய் தேவன். ஆறாவதாக சிங்கம்புணரி வீரையா கோயில் கலைக்குழு. ஏழாவதாக வெற்றிவேல் எஸ் சுந்தரேசன் நினைவாக தேவகோட்டை ராஜ்குமார் medical ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூரை சேர்ந்த அங்கிசாமி.
ஓட்டிக்க ஓட்டிக்க
நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோபாலியம்மன் சாமிதுணை கேரளா எஸ் எஸ் பிரதார்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ சுப்பிரமணியன் ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன்.
ஓட்டிக்கலாம்.
மூன்றாவதாக kottaiyur வைரவ சுவாமி ஓட்டி வருகின்ற சாரதி அருண். நான்காவதாக அணைப்பட்டி ரஞ்சித் ரட்சன் கே கே பட்டி பாலா கேட்ரிக் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயபால். ஐந்தாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக ஐனிப்பட்டி தாத்தப்பன் பாலமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி கந்தங்கோட்டை விஜய் தேவா. ஆறாவதாக சிங்கம்புணரி வீரையா கோயில் கலைக்குழு ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டா.
போட்டு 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 ஓட்டிக்க. அஞ்சு மாடு ஜாயிண்ட்.
அண்ணே அண்ணே இந்த முதல் சைடுல ஏழு டூலர் வரியா, ஏழு எப்படி வரியா? அண்ணே சார், காவல்துறை சார், இந்த வண்டியை போட பாட்டுங்க சார்.
ஸ்லோ பண்ணுங்க.
அண்ணே வந்துருங்க எல்லாரும். அந்த வீடியோ வண்டி ஏன் அப்படி இடைஞ்சல் பண்றியா? வீடியோ எடுத்துட்டு போறாங்க, நீங்க வாங்கண்ணே. வந்துருங்க அண்ணே. வீடியோ அண்ணே கொஞ்சம் ஸ்கூட்டி முன்னாடி வரேன். ஸ்கூட்டி முன்னாடி கொஞ்சம் advance வாங்கண்ணே.
Slow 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 slow.
அண்ணே தம்பி ஸ்கூட்டி உனக்கு கேக்குதா கேட்கலையாப்பா? கொஞ்சம் முன்னாடி வாப்பா.
ஏய்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோபாலியம்மன் சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி அருண். இரண்டாவதாக விராமதி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ சுப்பிரமணியன்.
அண்ணே அண்ணே இங்கிட்டும் பார்த்து வாண்ணே. அப்படியே வர்றேனே உள்ள.
மூன்றாவதாக அணைப்பட்டி சுதர்சன் அணைப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி அருண். இரண்டாவதாக kottaiyur வைரவ சுவாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி ரஞ்சித் ரக்ஷன் கே கே பட்டி பாலா கேட்ரிக் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயபால். மூன்றாவது கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக விராமதி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஏ எல் சுப்பிரமணியன் கீழச்செட்டிப்பட்டி கருப்பையா ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன்.
ரைட்டா ஓட்டிக்க.
ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டியில் நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். கொடிப்பரி கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு புதுப்பட்டியை சேர்ந்த அருணா, கோட்டையூரை சேர்ந்த அருணா, சுதர்சனா, தேனி மாவட்டம் அணைப்பட்டி ஜெயபாலா. சாரதிகள் கவனத்திற்கு வலது இடது பக்கத்து வழுக்கலு, இடது பக்கத்து வழுக்கலு, இடது பக்கத்து வழுக்கல் இருக்கு. சாரிகள் கயிறு கவனம். நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை கேரளா எஸ் எஸ் பிரதான், இரண்டாவதாக kottaiyur வைரவ சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி அருண் கானாடு காத்தான் சோழையாண்டவர் துணை. தற்சமயம் மூன்றாவதாக விராமதி ஜே விராமதி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஏ எல் சுப்பிரமணியன் பெங்களூரை சேர்ந்த செல்வ ganapathi ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன்.
நிப்பாட்டுப்பா, பின்னாடி போயிட்டு வருவோம்.
நான்காவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி ரஞ்சித் ரஞ்சன் திருப்பதி பாலா கேட்டை ஓட்டி வருகின்ற சாரதி இரும்பு
நூற்றி நா ஓட்டிக்கப்பா, ஓட்டிக்கப்பா. டூ வீலர் மூவ் ஆகுது, ஓட்டிக்க.
அருணா அருணா எங்க பாப்பா மீண்டும் முதலாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக செல்வ ganapathi ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன். இரண்டாவதாக புதுப்பட்டி கோபாலி அம்மன் துணை மருதப்பா கோவிந்தனை கேரளா எஸ் எஸ் பிரதான் ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக கானாடு காத்தான் சோழையாண்டவர் துணை நாகலிங்கம் சேர்வன் kottaiyur வைரவர் சுவாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருண். நான்காவதாக அணைப்பட்டி ரஞ்சித் ரக்ஷன் கே கே பட்டி பாலா கேட்ரிங் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயபால். நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஸ்லோ பண்ணிக்கப்பா,
முதல் கொடிக்கு ஆயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு kottaiyur அருணா, தேனி மாவட்டம் சுதர்சனா, புதுப்பட்டி அருணா.
ஓட்டிக்கலாம். ஓட்டிக்க.
எங்க பாப்போம் கொடிப்பறிக்கு ஆறு ரெட்ட கட்டிட்டு பறக்குதியா ஓட்டண்டா இதுலையா ஓட்டு. திருவாமணியின் காலை நேரம் பொழுதே கண்ணுக்கு இனிமையான காட்சிகள் நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஏழு வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக விராமதி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ எல் சுப்பிரமணியன் பெங்களூரை சேர்ந்த செல்வ ganapathi. இரண்டாவதாக புதுப்பட்டி கோபாலியம்மன் சுவாமிதினை மருதப்பா சாமிதினை கேரளா எஸ் எஸ் பிரதான் ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக கானாடு காத்தால் ஜோலையாண்டவர் துணை நாகலிங்கம் சேர்வை kottaiyur வைரவர் சுவாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி அருண். ஏ எல் சுப்பிரமணி பெங்களூரை சேர்ந்த செல்வ ganapathi அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன் பிக்கு. இரண்டாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை கேரளா எஸ் எஸ் பிரதான் ஓட்டி வருகின்ற சாரதி அருண் ஸ்ரீ. மூன்றாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் துணை நாகலிங்கம் சேர்வை kottaiyur வைரவர் சுவாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி அருண் கோபி. நான்காவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி ரஞ்சித் ரத்னா கே கே பட்டி பாலா கேட்ரிங் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயபால் பாலமுருகன், இரும்பு மனிதன் பாலமுருகன். நான்கு வண்டிகள மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏழு வண்டி முப்பது ஏழு பருவதுக்கு மூணு. கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்று. எங்கபார் பக்தி பார்க்காம ஓட்டிப்பார். கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு கோட்டையூரை சேர்ந்த அருணா. விதிகளுக்கு உட்பட்டு இந்த மதத்துல கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன், ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன்.
இரண்டாவதாக புதுப்பட்டி கோபாலி அம்மன் துணை மருதப்ப சாமி துணை கேரளா மூன்றாவதாக kottaiyur.
டேய் போகல.
அண்ணே அண்ணே முன்னாடி வந்துருக்கிறேன். தயவு செஞ்சு வந்துட்டேன், சொல்றத கேளுனே. மாடு முறை
ஓகே,
சாரி kottaiyur வைரவ சாமிதினை கானாடு காத்தான் சோழையாண்டவர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி அரண். மூன்றாவதாக விராமதி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஏ எல் சுப்பிரமணியன் பெங்களூரை சேர்ந்த செல்வ ganapathi. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிங்கம்புணரி வீரயா கோயில் கலைக்குழு பழனிசாமி நாடாரா அணைப்பட்டி ரக்கன் ரஞ்சிதா எங்க பாப்பா சக்திவேலு நாட்டாரா ஜெயபாலானே. நாலாவது மாடு அஞ்சாவது மாடு வந்து சேர்ந்துருச்சு. மூணாவது மாட்டுக்காரன் உண்மையிலே நீங்க பந்தய மாட்டுல ஆர்வம் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த மாட்டுக்கு வழி விடுங்க. இல்ல நான் பந்தயத்தை கெடுக்கிறதுக்கு ஆர்வம்னா வாங்க, அப்படியே வாங்க, பந்தயத்தை கெடுக்கிறதுக்கு வாங்க. பந்தய மாட்டுல உண்மையிலே ஆர்வம் இருந்து அந்த நாலாவது மாடு அஞ்சாவது மாடுக்கு வழி விடுங்க. நாலாவது மாடு அஞ்சாவது மாடு வந்துருச்சு சார். அந்த சார் அந்த சூழ்நிலை ஒதுக்கி விடுங்க சார். நாலாவது மாடு அஞ்சாவது மாடு வந்து சார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஏய் சாரதி கார்பா கார்பா அருணே முன்னாடி போனாலும் வேடிக்கைதாயா பாக்குது, காரியில ஒதுக்க மாட்டேங்குது.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாரி அம்மன் துணை மருதப்ப சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி அருண். இரண்டாவதாக கோட்டையூரை சேர்ந்த பைரவ சாமி துணை கானாடு காத்தான் நாகலிங்கம் சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur அருண். மூன்றாவதாக விராமதி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஏ எல் சுப்பிரமணியன் பெங்களூரை சேர்ந்த செல்வ ganapathi ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன். கடுமையான போராட்டத்தில் வருகிற நான்காவதாக சிங்கம்புணரி வீரையா கோயில் கலைக்குல சிங்கம்புணரி பழனிசாமி நாடார் நினைவாக கார்த்திகேயான் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லாபுரப்பூர் சக்திவேலு நாட்டார். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி சுதர்சா ஒரு மாதிரி பண்ணுதியா.
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக அணைப்பட்டி ரக்ஷன் ரஞ்சித் கே கே பட்டி பாலா காட்டி ஓட்டி வருகின்ற சாரதியா ஜெயபால். ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். அண்ணே அந்த மூணாவது மாட்டுக்கு ஒரு தனி வர்ற தங்க புண்ணியங்களா உங்க காலை தொட்டு கும்பிடுறேன், தயவு செஞ்சு அந்த மாட்டுக்கு வழி விடுங்கப்பா. நாலாவது மாடு தேனி மாவட்டத்திலிருந்து ஏற்றி வந்திருக்காங்க. வேறு வாடகை எட்டாயிரம் ரூபா வரும்பா, விலைக்காங்கப்பா, கொஞ்சம் வழி விடுங்கப்பா. கல்லுப்பட்டி ராசா கொஞ்சம் வழி விடுப்பா, கொஞ்சம் வழி விடுப்பா. ஏங்க அண்ணங்க எனக்கு தானே தெரியும். அண்ணே அந்த மாட்டுக்கு கொஞ்சம் வழி விடுங்க, தயவு செஞ்சு வழி விடுங்க. அந்த நாலாவது மாடு அஞ்சாவது மாடு மாட்டை பார்த்தா தான் வந்து பிடிக்கும். நடந்து கொண்டிருக்கின்ற நடுமா அண்ணே போட்டுமே மைக்குடி போட்டுமே மைக்குடி போட்டுமே. நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சாமி துணை கேரளா எஸ் எஸ் பிரதான் ஓட்டி வருகின்ற சாரதி அருண். இரண்டாவதாக கானாடு காத்தான் சோழ வேண்டவர் துணை நாகலிங்கம் சேர்வாய். மூன்றாவதாக விராமதி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஏ எல் சுப்பிரமணியன் ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன் விக்கே. அண்ணே அண்ணே மைக்கடி போட்டுமே, அண்ணே மைக்கடி போட்டுமே, மைக்கடி போட்டு மைக்கடி போட்டுமே மைக்கடி போட்டுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கல்லுப்பட்டி மகாராஜா சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பழனிசாமி நாடார் நினைவாக கார்த்திகேயன் நீரையாளர் கலைக்குழு. ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கேகேப்பட்டி பாலாகாட்டி அணைப்பட்டி ரஞ்சித் ரக்ஷா ஓட்டி. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக அஜக் பச்சக். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி அஜக் பச்சக் மணியப்பா அவர்களது மாடு தற்சமயம் முதலாவதாக. இரண்டாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் நாகலிங்கம். மூன்றாவதாக விராமதி ஊராட்சி மன்ற முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஏ சுப்பிரமணியன் பெங்களூரை சேர்ந்த செல்வ ganapathi. நான்காவதாக கடுமையான போராட்டத்தில் நான்கு சூழல் கேமரா தோத்து புறப்படுவாங்க. அவங்க கேமரா எடுத்துருவாங்க, கேமரா எடுத்துருவாங்க. அண்ணே லைவ் ஓடிக்கிட்டு இருக்காங்க, செல்போன்ல எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வீடியோ லைவ் ஓடிக்கிட்டு இருக்கான் இந்த பையன். லைவ் உடனே எடுத்துலாமியா. ஓ அடியா ஊர் குருவி அடியா லைவ் வருதா இல்லையா பாரியா. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. வருகின்ற சாரதி kottaiyur. மூன்றாவதாக விராமதி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஏ எல் சுப்பிரமணியன் ஓட்டி வருகின்ற வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு சுதர்சா வழுக்கல் ரோடு நடந்து கொண்டிருக்கின்ற நட்டு மாட்டு வண்டி அணை போட்டுமே கொஞ்சம் விட்டுமே நம்ம வண்டி மைக்கோடி போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாருக்கு பெருமைகளை சேர்த்திடா புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மருதப்ப சாமி துணை கேரளா எஸ் எஸ் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி அருணா ஸ்ரீ கடுமையான போராட்டத்தில் வருகிற முதலிடத்தை பிடிப்பதற்கு kottaiyur Aruna Pudupatti Aruna attack பச்சக் அருணா எங்க பாப்பா kottaiyur அருணா எங்க பாத்துருவா kottaiyur அருணா புதுப்பட்டி அருணா ஸ்ரீனா காலாடு அந்த பரிசுக்கிறா விரசு பண்ண விடுங்க.
Slow slow.
ரெண்டு சாரதி முன்னோட்டி கூட வண்டியில ரெண்டு முன்னோட்டி வண்டியில ரெண்டு பேரும் வண்டியில. ஏய் வலது பக்கத்து காரு அண்ணே, அண்ணே வலது பக்கத்து காருப்பா. ஏய் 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 தம்பி வலது பக்கத்து காரியா நடந்து ஓட்டுன இதுல ஓட்டு முதலிடத்தை பிடிப்பதற்கு போடு. அடே போட்டு பைக்கட்டி போட்டு. kottaiyur அருணா, kottaiyur அருணா, புதுப்பட்டி அருணா, kottaiyur அருணா, புதுப்பட்டி அருணா. கடுமையான போராட்டம் முதலாவதா. அண்ணே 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 கூட்டி அண்ணே வாணே, தயவு செஞ்சு வாணே, தயவு செஞ்சு வாணே. அங்க வீடியோ எடுத்து வரணும். வாணே நீ வாணே, ரிசல்ட் சொல்ல முடியாது. வாணே வாணே. கடுமையான போராட்டம். மீண்டும் புதுப்பட்டி அருண் இரண்டாவதாக kottaiyur, முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுப்பட்டி கோபாலியம்மன் துணை மருதப்ப சாமிதுரை கேரளா எஸ் எஸ் பிரதான். இரண்டாவதாக இறங்கி மறிக்க கூடாது. மாடு நகர்த்துக்கிறேன் தம்பி, எனக்கு தெரியும்டா. ஏ அர்ஜுனு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எழுத்து முன்னாடி தான் வந்துக்கிட்டு தான் இருக்காப்ல. ஏ பாலா பாத்துக்கிட்டு தான் வராப்ல. இப்போ நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக புதுப்பட்டி கோமாரியம்மன் துணை மருதப்ப சாமிதுரை ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டியை சேர்ந்த அருண் ஸ்ரீ. இரண்டாவதாக சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருண். கடுமையான போராட்டத்திற்கு மூணாவது மாடு நாலாவது மாடு சேர போகுது. அந்த மாடு தயவு செஞ்சு டூ வீலர் பிடிங்க தம்பி, இறங்கி மறிக்க கூடாது. மாடு அட்வான்ஸா இறங்கி கடத்திக்க, இறங்கி மறிக்க கூடாது. நாலாவது மாடு நாலாவது மாடு சேர்ந்துருச்சு, விட்டுருங்க.
டேய் கிட்டே அருணே, டேய் இந்த பக்கம்
அருணே அருணே வலது பக்கத்து வரணும்பா. ரெண்டு அருணே வலது பக்கத்து வரணும். அதே போடுமே, மைக்கடி போடுமே, மைக்கடி தூக்குமே, மைக்கடி தூக்குமே, தூக்குமே மைக்கடியா மறைச்சு விட. கண்டவராயப்பட்டி வண்டியில வருது. ஏய் மறிக்காத, வரசு போட்டு ஓட்டிக்கப்பா.
ஓட்டி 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 ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
மறிக்காத கொள்ளுங்க.
ஏய் பார்த்துப்பா.
ஏய் சொல்லுடா, சொல்லுடா, சொல்லுடா. நீ என்ன கம்ப காட்டுறா? நான் சொல்லுடா, சொல்லுடா.
ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி ஓட்டிக்க
நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கானாடு காத்தான் சோழ ஆண்டவர் நாகலிங்கம் சேர்வார்.
ஓட்டிக்க. எட்டி பார்க்காத, ஓட்டி பாரு.
இரண்டாவதாக புதுப்பட்டி கோபாலி அம்மன் துணை. மூன்றாவதாக விராமதி ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ எல் சுப்பிரமணியன். முதல் இடத்தை பிடிப்பதற்கு kottaiyur அருணா, புதுப்பட்டி அருணா. கானாடு காத்தான். டேய் தம்பி தம்பி நெகத்துக்கிழமை வந்து ஏறோ தப்புடா தம்பி. தம்பி ஸ்ரீ, தம்பி ஸ்ரீ அருணே, நெகத்துக்கிடவே ஏறினா ஏறப்பா. நெகத்துக்கிடவே ஏறக்கூடாது. மாடு விரசு மட்டும் ஓட்டிக்க. கயத்தால பறிச்சோம்னா கயத்தால பறிக்கப்படாது. அண்ணே பஸ்ல ஓரங்கட்டு, ஒரு அண்ணே பஸ்ல ஓரங்கட்டு. மூணாம் மாடு நாலாம் மாடு சேர்ந்துருச்சு. இந்த டூ வீலர் போட்டு இப்படி மறிச்சுக்கிட்டு இருந்தா எப்படிப்பா அந்த நாலாம் மாடு பிடிக்க மாட்டா? நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கானாடு காத்தான் சோலையாண்டவர் உன்னை நாகலிங்கம் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருண். இரண்டாவதாக புதுப்பட்டி கோமாரியம்மன் துணை மருதப்ப சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி அருண். அவங்க அவங்க டிராக்ல அப்படியே ஓட்டுங்க. தம்பி தம்பி என்னப்பா ஏப்பா நீ சொன்னியா பாப்பா கம்ப காமிச்சுதான் கிடையாது, கம்ப காமிச்சுதா.
என்னப்பா தம்பி நீ சொல்லிட்டு நீயே மழை பறிக்கப்படாத. நகது விரசுக்கு விரசு விரசு ஓட்டிக்க, மாட்டுக்கு மாடு விரசு ஓட்டிக்க. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக பண்றாங்க. கடுமையான போராட்டம். முதலிடம் பிடிப்பதற்கு புதுப்பட்டி kottaiyur, புதுப்பட்டி kottaiyur.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஓட்டு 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 ஓட்டு. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக kottaiyur மேலக்குடி சோழ நாட்டு வருகிறது. kottaiyur சோழக்குடி. கூட்டிய வந்து
ஏ போச்சு. நிப்பாட்டிக்க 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 நிப்பாட்டி நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. அண்ணே தள்ளே தள்ளே, அடுத்த மாடு வருது.
நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு காடாடு காத்தான் சோழ நாட்டு ஒருத்தர் நாகரிகம் தேர்வு. தம்பி அருணு, தம்பி அருணு வேணா, தம்பி அருணு கீழே சொல்லிவிட்டியா? போட்டி வருகின்ற சாரதி வெள்ளாப்பாபூர் சக்திவேல நாட்டா. சிதம்பரம் குறிச்சுக்கோங்க. சுப்பிரமணியன் வெள்ளூரை சேர்ந்த செல்வ பெருமதியா ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன்.